எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாமா? இன்னைக்கான வீடியோல வந்து நம்ம மாடி தோட்டத்தை வந்து ஃபுல்லா சுத்தி பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து கொடி காய்கறி எல்லாம் முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருப்போம், எல்லாரும் எல்லாத்தையும் ரிவீல் பண்ணி. இன்னைக்கு வந்து கீழே இருக்க செடி காய்கறி எல்லாம் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ரிவீல் பண்ண போறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கிரெடிட் எல்லாமே அப்பாவுக்கு தான் போகும். நான் ஜஸ்ட் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். மற்றபடி எல்லா கிரெடிட்டும் வந்து அப்பாக்கு தான். ஏன்னா இது ஒரு ஒரு செடியும் பார்த்து வளர்த்தது எங்க அப்பா தான். என்னென்ன செடி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட திராட்சை செடியை பாத்துடலாமா? இது வந்து அப்பா எனக்காக ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னா எனக்கு திராட்சைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அதுக்கு பந்தலும் வேற ரெடி பண்ணி அழகா செட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த திராட்சை செடியோட அப்டேட் வந்து அப்பா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பாரு. இதுக்கப்புறம் அது எப்படி எப்படி எல்லாம் வளருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். இது வந்து சைனீஸ் ஸ்ட்ரிங் கம்போரியன் பிரிஞ்சால். இது வந்து இது பாத்தீங்கன்னா இங்க பாருங்களேன் எவ்வளவு சாஃப்டா இருக்கு. இது பார்க்க பஞ்சு மாதிரி, ஆனா சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டா இருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும் போது அப்படியே கொஞ்சம் நீளமா அழகா இருக்கு பாருங்களேன். அப்படி இது வந்து கொத்து கொத்தா காய்க்கக்கூடியது. இதோட விதை வந்து கோகுல் அங்கிள் கிட்ட இருந்து அப்பா வாங்குனாங்க. உங்களுக்கும் இந்த விதை வேணும்னா அப்பா வந்து நம்பர் கொடுப்பாங்க, அவங்க கிட்ட போய் செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே விதைக்கு தான் விட்டுருக்காங்க. அப்பா வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. விதை வந்தோடனே அப்பா உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இது வந்து எல்லோ சுக்கினி. அதை பார்க்க அழகா இருக்கு, பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் இது வந்து ஃபாரின்ல விளையக்கூடியது. இங்க ட்ரை பண்ணி பார்த்தோம் சும்மா, ஆனா அது வந்திருக்கு. 3 பிஞ்சு விட்டு இருக்கு.
இது பூசணிக்காய் வெரைட்டி சார்ந்தது. இங்க நல்லாவே வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல அறுவடை பண்ணிடுவோம்.
இது வேங்கேரி கத்திரி செடி. இது வந்து கொத்து கொத்தா இந்த மாதிரி கொத்து கொத்தா காய்க்கும். இது வந்து கேரளா வெரைட்டி. அப்புறம் இங்க பாருங்களேன், இது வந்து ஒரு முழம், அதாவது அவ்வளவு ஹைட்டுக்கு வந்து வளரும். டேஸ்டும் ரொம்ப நல்லாவே இருக்கு. இதோட விதை வந்து அப்பா உங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க.
இது வந்து பீட்ரூட்டும் அப்புறம் பிளாக் கேரட்டும் போட்டிருக்கோம். நல்லாவே வந்திருக்கு. இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எப்படி வளருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அப்டேட் பண்றோம். சரி, நெக்ஸ்ட் செடியை பார்க்க போயிடலாமா?
இது ஃபுல்லாவே வந்து சாமந்தி. ஒரு ஒரு சாமந்தி ஒரு ஒரு கலரு, எல்லாத்துலயும் வந்து மொட்டு விட்டு இருக்கு. இது வந்து பந்தலுக்கு கீழே இருந்துச்சு. ஆனா இந்த சீசன்ல வெயில் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால அப்பா வந்து எல்லா சாமந்தியும் எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. இது போக போக எப்படி வளருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ரெட் டிசம்பர். இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து சீசனே கிடையாது, ஆனா வந்து நிறைய பூ பூத்திருக்கு. இதே மாதிரி டெய்லியும் பூ பூக்கும். நிறைய பேர் இதோட கட்டிங் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. இப்போதான் வந்து இது பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால அப்பா வந்து இது எல்லாம் பூ பூத்து முடிச்ச உடனே கட்டிங் உங்களுக்கு ஷேர் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம். இது வந்து கஸ்தூரி மஞ்சள் பாருங்க, பெருசாவே வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து சாதா வீட்டுல யூஸ் பண்ற மஞ்சளோட செடி. இது வந்து பிடிக்கரணை. அப்புறம் கீழே இருக்கிறது வந்து சம்பங்கி பூச்செடி. அப்புறம் இது வந்து மா இஞ்சி.
அப்புறம் நெக்ஸ்ட் இது வந்து கருமஞ்சள். இது வந்து சட்டிக்கரணை, நல்லா பெருசாவே வளர்ந்துருக்கு. இங்க பாருங்களேன், நல்லா பெருசா அழகா வளர்ந்துருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இது வந்து நெய் மிளகா. நிறைய பூ விட்டு இப்போதான் நெய் மிளகா வந்துட்டு இருக்கு. இதை நீங்க ஒரு நெய் மிளகாய் எடுத்து நீங்க கட் பண்ணாலே உங்களுக்கு அவ்வளோ நெய் வாசனை, அவ்வளோ வாசனை வந்துட்டே இருக்கும். அப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ரா லார்ஜ் பிரிஞ்சால் அசாம் வெரைட்டியை சார்ந்தது. இப்போதான் அது வந்து பிஞ்சு விட்டு நல்லாவே வந்திருக்கு. இங்க பாருங்க, இதோ ஒரு பிஞ்சு இருக்கு. அப்புறம் இது நல்லா பெருசாவே வளரும், டேஸ்ட்டுமே நல்லா தான் இருக்கும். அப்புறம் இது வந்து செம்பருத்தி. இது வந்து நிறைய கலர்ல பூ பூக்கும். ஸோ அதனால அப்பா வந்து வாங்கி வச்சிருக்காரு ஆன்லைன்ல இருந்து. நெக்ஸ்ட் இது வந்து பேபி கார்னு. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கோம் பேபி கார்னு. இன்னும் வரல, கார்ன் வரல. வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். இது வந்து மரத்தக்காளி, இப்போதான் புதுசா ட்ரை பண்ணியிருக்கோம். இது எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து ஜிமிக்கி மிளகா. இது வந்து வானம் பார்த்த மிளகா. இது ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் வளர்ந்துட்டு இருக்கு. அப்புறம் இது வந்து பல்லாவர சந்தையில இருந்து அப்பா வாங்கிட்டு வந்தாங்க சாமந்தி. நெக்ஸ்ட் இது வந்து தக்காளி, நல்லாவே வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்புறம் இது வந்து பீன்ஸ், இதுவும் நிறைய இப்பதான் காய் காய்ச்சிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. இது வந்து தம்பட்டை அவரை, இப்போ பூ பூத்திருக்கு. ஆல்ரெடி வந்து காய் காய்ச்சிருச்சு. இப்போ திருப்பி பூ பூத்து காய் காய்க்க போகுது. நெக்ஸ்ட் இது வந்து இது ஒரு வெரைட்டி நெய் மிளகா. இது பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய வளர்ந்துருக்கு. ஆனா வந்து இந்த எட்ஜில எல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுட்டு இருக்கு. அது புறாவா இல்ல அணிலா அப்படின்னு சொல்லி சரியா தெரியல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா அப்பா கிட்ட கேட்டதுக்கு இது வளர்ந்துரும் எப்படின்னா வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி பார்க்கலாம் இது எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இது வந்து கேப்சிகம், கலர் கலர் வெரைட்டில அப்பா வந்து போட்டிருக்காங்க. இதுவும் வளருதான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து தக்காளி. இங்க வாப்பா. இது வந்து தக்காளி, இதுவும் ஒரு வெரைட்டியான தக்காளி தான். அப்புறம் இது வந்து பிடிக்கரணை, இதுவும் நல்லாவே வளர்ந்துருக்கு. இத பாருங்க, ஒரு வெரைட்டி நெய் மிளகா, இதுவும் நல்லாவே வளர்ந்துருக்கு. நெக்ஸ்ட் இதுவும் ஒரு வெரைட்டி நெய் மிளகா. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பஜ்ஜி மிளகா, இதுவும் ஒரு பஜ்ஜி மிளகா. அப்புறம் இது வந்து மஞ்சள் கனகாம்பரம், இதுவும் நல்லா பூ பூத்திருக்கு. நெக்ஸ்ட் இது வந்து கேசவர்தினி, இதுவும் நல்லாவே வளர்ந்துருக்கு. இது வந்து ஷாம்பு ஜிஞ்சர் செடி. இதுல ஒரு பூ வரும். அந்த பூ வந்து நீங்க பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷாம்பு கிடைக்கும். அது வந்து ரொம்ப ஆர்கானிக் வந்து. அதுக்கப்புறம் வந்து தலைக்கு அப்புறம் ஹேருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது அந்த ஷாம்பு. இன்னும் பூ வரல, வந்தக்கப்புறம் அந்த ஷாம்பு ட்ரை பண்ணணும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதுல வந்து ஒயிட் முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி, அப்புறம் ரவுண்ட் முள்ளங்கி எல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாமே நல்லா தான் வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க. இது வந்து கோழி கொண்டை பூ, அழகா பெருசாவே பூத்திருக்கு. இங்க பாருங்களேன், பார்க்கவே அழகா இருக்கு.
ஒரு செம்பருத்தி நல்லாவே பூ பூத்திருக்குங்க பாருங்களேன், நிறைய பூ பூத்திருக்கு. அப்புறம் இது வந்து சேஞ்சிங் ரோஸ், இப்பதான் மொட்டு விட்டு இருக்கு, இதுக்கப்புறம் பூக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இது ஒரு வெரைட்டி செம்பருத்தி, இதுவும் நிறைய நிறைய பூ பூத்திருக்கு. மாடி தோட்டத்தை ஃபுல்லா நம்ம சுத்தி பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து அறுவடை பண்றதுக்கு சில காய்கறிலாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் அறுவடை பண்ணிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வேங்கை கத்திரியை வந்து அறுவடை பண்ணிடலாம். எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்களேன். இதோ ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலா கட் பண்ணவே ரொம்ப ஹார்டா இருக்கு. இதோ ஒண்ணு இருக்கு. வேங்கரி கத்திரியை வந்து நம்ம அறுவடை பண்ணியாச்சு. இதுல முள்ளு வேற இருக்கா, அதனால குத்துது வேற கையில. இந்த குட்டை புடலைய வந்து அறுவடை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மீடியம் சைஸ் புடலைய அறுவடை பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இந்த வரி புடலைய அறுவடை பண்ணிடலாம். வந்து பாவக்காய் இதையும் அறுவடை பண்ணிடலாம். இது ஒண்ணு இருக்கு. நெக்ஸ்ட் செம்பருத்தி பூ வந்து பறிச்சிடலாம். செம்பருத்தி பூவை வந்து பறிச்சாச்சு. ஓகேங்க, இன்னைக்கு ஃபுல் அறுவடை முடிச்சாச்சு. இதுல வந்து புடலங்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து பாவக்காய், அப்புறம் வந்து நிறைய வெரைட்டி பூக்கள், இதெல்லாம் வந்து நம்ம அறுவடை பண்ணியாச்சு. அதே மாதிரி எங்க வீடு மாடி தோட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல நீங்க இன்னைக்கு என்னென்னலாம் அறுவடை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். இதோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.